வணக்கம். முன்னோடி எதிர்பார்க்க பரீட்சை 2இன் இறுதிப்பக்க 8வது பக்க விடைகான் விளக்கம் அளிப்பதற்கு முன் நான் மாணவர்களுக்கு சில ஆலோசனைகள் கூறும் வகையிலே இக்காணொலியில் பதிவேற்றம் செய்யும் கருத்து, இது எதிர்பார்க்கை வினாத்தாள் என்று நான் கூறுவதன் நோக்கம் என்னென்றால், இதில் இடம்பெறுகின்ற கேள்விகள் இது அப்படியே எதிர்பார்க்கையாக அமையும் என தவறாக கருதிவிடாதீர்கள். அப்படி தவறாக அமைவதற்கு சாதகமே இல்லை. ஆயினும் இந்த வினாக்களை எதிர்கொள்கின்ற போது நீங்கள் அங்கு எதிர்கொள்கின்ற வினாக்களுக்கு இந்த வினாக்களுக்கு விடையளித்த ஆளுமை, ஆற்றல், திறமை உங்களுக்கு அங்கே வழிகாட்டும் என்பதுதான் என்னுடைய உண்மையான கருத்து. உதாரணமாக இந்த வினாக்களில் குறியீடுகளின் சமன்பாடுகளை தந்து அந்த சமன்பாடுகளில் சரியானது தவறானது என்ற வினாவை தொடுத்துள்ளேன். அந்த சமன்பாடுகளை பிள்ளைகள் அணுகுகிற பல கணித நுட்ப முறைகள் இருந்தாலும், சமன்பாடுகள் இருந்தாலும், நான் 10 வயது பிள்ளைகளுக்குரிய முறையில் தான் அதற்குரிய விடைகான் விளக்கம் வழங்குகிறேன். என்னத்துக்காக என்று சொன்னால், வினா எப்படி அமைந்தாலும் பிள்ளை அந்த 10 வயது தன்னுடைய மன உள வயதை கொண்டு அந்த கேள்விக்கு விடை காணுகின்ற விளக்கத்தை அணுக வேண்டும் என்பதற்காக. அதே போலத்தான் பிறகு இலக்கங்கள், ஓர் இலக்கம் இரு இலக்க இலக்கங்களுக்கு இடையில உள்ள தொடர்புகள். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு இலக்கம் என்பது 1 இருந்து 9 வரையில். இந்த 9 வரையிலான எண்களுக்குள்ள நிறைய தொடர்பு இருக்கின்றதுன்னா, இந்த எண்கள் தான் திரும்ப திரும்ப இந்து அராபிய எண்களுடைய அழகே 10 என்கின்ற எண்ணுக்கு பிறகு 11 என்று வருவது. அதாவது 1 2 3 9 தான், 9 இலக்கங்களும் தான் மாறி மாறி அமைந்து இரு இலக்கம், மூவிலக்கம், 4 இலக்கமாக அமைந்து எந்த பெரிய எண்ணையும் கூறக்கூடியதாக இருப்பதுதான் இந்து அராபிய எண், அதாவது நடைமுறை பாவனைக்கு வந்த காரணம். அப்போ அந்த எண் சட்டகத்தை, எண்ணின் கோலத்தை வைத்து சட்டக அமைப்பாக இரு வினாக்கள் இறுதியில் 39 40 தந்து அதற்கான விடை காணுகின்ற விளக்கங்களும் தந்திருக்கிறேன். அதாவது இது எதுக்கு வழிநடத்தும் என்றால், சதுரமுகிகளில் பெரிய சதுரமுகி நிலத்தி போட்டு அவற்றை சிறு சிறு துண்டங்களாக அல்ல சின்ன சின்ன குட்டிகளாக பிரித்த பிறகு அதில் ஒரு முகம் நிறம் தீட்டினது எவ்வளவு, 2 முகம் நிறம் தீட்டினது எவ்வளவு, 3 முகம் நிறம் தீட்டினது எவ்வளவு, நிறம் தீட்டப்படாதது எத்தனை என்பது போன்ற கேள்விகளுக்கு விடை காண்பதற்கு அதற்கு தனியாக விளக்கம் தந்திருந்தாலும் பழைய காணொலிகளில் நிறைய அதை பற்றி எல்லாம் நான் விளக்கம் தந்திருந்தாலும் இதில் இந்த அணுகுமுறை என்றால் எப்படி என்று சொன்னால், 1லிருந்து 9 வரையிலான இலக்கங்களை இடமிருந்து வலமாக 3 நிறைகள் 3 நிரல்களாக எழுதிட்டு அந்த எண்களை எவ்வாறு ஒரு சதுர அமைப்பை உள்ள உருவாக்கிட்டு அந்த எண்களை மாறி அமைப்பதன் மூலம் எண் பெருமானம் சமனான, அதாவது எந்த பக்கத்தால் நிரலாகவோ நிறையாகவோ குறுக்காகவோ கூட்டினால் சமனான பெருமானம் பெறக்கூடிய எண்கோல அமைப்பு காட்டியிருக்கிறேன். அதே போல் நன்னாங்கு 16 சட்டகத்திலேயும் அதாவது பிரதான திசைகளில் மாற்றியும் பிறகு நடுவில் உள்ளதை உபதிசையில் மாற்றியும் மேலே உபதிசையில் உள்ளதில் மாற்றம் இல்லாதும் அவை எப்படி மாற்றி அந்த 4 இலக்க எண்களுக்கையும் ஒரு தொடர்பு காணலாம் என்பதையும் விவரித்திருக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன். என்ன காரணம் என்றால், சிலர் கேட்பார்கள், என்ன சார் எதிர்பார்ப்பு வினா என்றால் அதே கேள்வி அப்படியே வருமா, அப்படியே பாடமாக்கி போட்டு போகலாமா என்று சிலர் கேட்டிருக்கிறார்கள். என்ன அவர்களைப் போல முட்டாள்கள் ஒருத்தரும் இல்லை. அதாவது சார் நீங்கள் போடுற கேள்வி அப்படியே பாடமாக்கி போட்டு போனால் எக்ஸாமில் அது என்ன பைத்தியக்காரத்தனமா? கேள்வி இதை நீங்கள் எதிர்கொள்வதன் மூலம் அங்கே எந்த வகையில் கேள்வி வருகின்றதோ அதை நீங்கள் எதிர்கொள்ள முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து என்பதை மீள மீள நினைவுறுத்தி கொண்டு நான் இன்றைய அதாவது இரண்டாவது பயிற்சித்தாளின் இறுதிப்பக்க இறுதி வினாக்களுக்கு விடையளிக்கின்றேன். தொடர்ந்து இன்னும் 3 எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள்கள் உள்ளன என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கோ. பரீட்சைத்தாள்கள் ஓரளவு முடிவடைந்து விட்டன. நான் அச்சடித்தது சொற்ப பிரதிகள் தான், ஒரு சில பிரதிகள் இருக்கின்றன. தேவையானவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு பிரதிகள் இருக்கின்றது என்றதை உறுதிப்படுத்தி கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்தில் தருகின்றேன். ஏனென்றால் பிறகு நீங்கள் பணத்தை அனுப்பினவரை நான் பணத்தை திருப்பி தர முடியாது, தருவது கஷ்டம். அதை திரும்ப இருக்கா பேங்க்கு போகணும், பேங்கில் காசு போடணும், தர முடியாதுன்றல தர முடியும். அதை திருப்பி போய் போடுற ஒரு பெரிய வேலை ஆனபடியால் நீங்கள் யாராவது பரீட்சைத்தாள் இனியும் தேவை என்று கருதுபவர்கள் என்னுடன் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு உங்கள் தேவையை சொன்ன பிறகு நீங்கள் உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்ளுங்கோ என்று கூறிக்கொண்டு நான் பயிற்சி அதாவது இந்த இறுதி பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுகின்றேன். நன்றி.
முன்னோடி பரீட்சை எதிர்பார்ப்பு பரீட்சை இரண்டின் 8ஆம் பக்க இறுதி பக்க வினாக்களுக்கு விடைகாண் விளக்கங்கள் அணுகுவோம். 37வது வினாவுக்கான அடைப்பில் தரப்பட்டுள்ள வடிவங்களுக்கிடையிலான சமன்பாடுகளை, தனிப்புச் சமன்பாடுகளை அவதானித்து மேலுள்ள சட்டக தொடர்புகளின்படி தரப்பட்டுள்ளவற்றில் எத்தொடர்பு சரியானது என கேட்கப்படுகின்றது. இங்கே ஒன்று மட்டும்தான் எண் தரப்பட்டிருக்கின்றது, அதாவது 4 எனும் இலக்கம். முக்கோணத்தில் 4ஐ கழிக்கும் போது 2 செவ்வகம் கிடைக்கின்றது என்பதை வைத்துக்கொண்டு நாங்கள் விடைய அணுகுவதை விட மேலுள்ள முதல் 2 3 நிலைகளில் உள்ள சமன்பாடுகளை அவதானித்து விடை காண்பது இலகுவான சிறுவர்களுக்கு உகந்த மாற்றமாகும். அதாவது இது 10 வயது பிள்ளைகள் 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையை எதிர்கொள்ளுகின்ற போது அவர்களுக்கு உகந்த முறையில் இந்த வினாக்களுக்கு விடை காண முயற்சி செய்வோம். இப்ப நாங்கள் இதில் அவதானிக்கின்ற போது இந்த முதல் 3 சமன்பாடுகளும் ஒரே பெருமானமாக விடை கிடைக்கின்றபடியால் இதற்கிடையில் ஒரு தொடர்பு இருக்கின்றது. அந்த கருத்து என்னென்றால் இந்த 4 உருக்களும் இந்த 3க்கு சமன், இந்த 2க்கும் சமன். ஆகவே நாங்கள் இந்த சமன்பாடை அடிப்படையாக வைத்து இதற்கு பெருமானம் கொடுப்பதற்கு இலகுவான வழி குறியீடுகள் கூடுதலாக இருக்கின்ற 2ஐ தெரிவு செய்து, அதாவது இங்கு 4 குறியீடுகளுக்கு 3 குறியீடுகள் தொடர்பாக இருக்கின்றது. இந்த தொடர்பை எடுத்துக்கொண்டு பெருமானம் காண்பது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதாவது 4 வட்டங்கள் சமன் 3 செவ்வகங்கள் என தரப்பட்டுள்ளது. அப்ப நாங்கள் இதற்கு ஒரு பெருமானத்தை கொடுப்பதற்கு, அதாவது எண் வகையிலே இது 4 வட்டங்கள் 3 முக்கோணங்கள். அப்ப பெருமானம் 12 என கருதுவோமாக இருந்தால் 4 3 12. ஒவ்வொரு வட்டமும் 3 பெருமானம் உள்ளது. ஒவ்வொரு வட்டம் 3 3 4 தடவை வந்தா 3 4 12. அதாவது 12 4ஆல வகுத்தால் 3. அதே போல 12 3ஆல வகுத்தால் 4 3 12. அப்ப எங்களுக்கு இப்ப இந்த பெருமானங்களை அடிப்படையாக வைத்து, அதாவது வட்டத்துக்கு பெருமானம் 3, செவ்வகத்துக்கு பெருமானம் 4 என்றதை அடிப்படையாக வைத்து நாங்கள் சமன்பாடை அணுகுவோம். வட்டத்துக்கு 3,
செவ்வகத்துக்கு 4 என கண்டுகொண்டோம். அப்ப இது 12, இது 12, இது 12 என்றால் 2ஆல வகுத்தால் 6 6. அப்ப 3 3 6 12 பொருத்தமாக இருக்கின்றது. இப்ப 12ல 4 போனால் 8, அதை 2ஆல வகுத்தால் 4 4, அதுவும் பொருத்தமாகவே இருக்கின்றன. அதாவது செவ்வகத்துக்குரிய பெருமானம். மேலுள்ள சட்டக தொடர்புகளின்படி தரப்பட்டுள்ளவற்றில் எத்தொடர்பு சரியானது? அப்ப நாங்க பெருமானங்களை இட்டு பார்ப்போமா இருந்தால் 6 4 4 3 3, அதாவது 6 4 10 14 20 20 3 தர 3 என்பது 9 வருகின்றது. பொருத்தம் இல்லை, தொடர்பு சரியானது இல்லை. அப்ப அடுத்ததை பார்ப்போம். அதில் எல்லாம் ஒரே பரிமாணம் தான் இருக்கின்றது. அப்ப 20, 20க்கு 4 தர 5 பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப விடையாக வரக்கூடியது இரண்டாவது. மூன்றாவது 20க்கு 4 தர 4 16 பொருத்தமில்லை. அப்ப இதுல வினாவுக்கான விடை இரண்டாவது என்பதை கவனத்தில் கொள்வோம். இனி நாங்கள் இந்த அடிப்படை கருத்தை வைத்துக் கொண்டு அடுத்த வினாவையும் பார்வையிடுவோம். அதிலே என்ன சொல்லப்படுகிறது? 38வது வினாவில தரப்பட்டுள்ளவற்றில் எத்தொடர்பு தவறானது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் ஏற்கனவே பெருமானங்கள் கண்டிருக்கின்றோம். அந்த பெருமான அடிப்படைப்படி இது 6, இது 6, இது 6, முக்கோணம் என்பது நாங்கள் ஏற்கனவே கண்ட கருத்துக்களின்படிதான் பார்க்கிறோம். 12. அப்ப இது 3 3 3, இதுல தவறானதை தான் கண்டுபிடிக்கணும், சரியானதல்ல. அப்ப 6 3 18, 18ல 12 போனால் 6, இது சரியானதான விடையாக அமையாது, தவறானதுதான் விடையாக அமையும். அப்ப அடுத்ததை பார்ப்போம். 4 4 4 சய 12, 12ல 12 போனா 0 வரும். ஆனா இங்க 6 என்று சொல்லப்படுகிறது. அப்ப இது தவறானது, ஆனா இதுதான் பொருத்தமான விடையாக அமைகின்றது. ஏன் தவறானதைத்தான் விடையாக தெரிவு செய்ய வேண்டும். அப்ப அடுத்ததை பார்ப்போம். 6 6 6 6 6 4 24 12 போனா 12, அதுவும் சரியானதான விடையாக அமையாது. ஆகவே இரண்டாவது விடையே பொருத்தமானது. இது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை இரண்டாவதின் இறுதி பக்க 8வது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். அடுத்த 30வது 40வதான இறுதி வினாக்களை நாங்கள் இப்பொழுது பார்வையிடுகின்றோம்.
சட்டகத்தில் அம்புக்குறிகள் காட்டிய ஒழுங்கில் நிறைகளும் நிரல்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டால் இவற்றில் ஒரு தடவையும் மாறுபடாத இலக்கம் எது என்று கேட்கப்படுகின்றது. இதிலே எது முதல் எது பின்னுக்கு என்று சொல்லப்படவில்லை. அதாவது நிறைகள் முதல் மாறுகின்றதா அல்லது நிரல்கள் முதல் மாறுகின்றதா என்றது எங்களுக்கு இங்கே குறிக்கப்படவில்லை. ஆயினும் நிறைகள் இரண்டும், முதலாவது நிறையும் மூன்றாவது நிறையும் ஒன்றுக்கொன்று மாறுபடுகின்றது, முதலாவது நிரலும் மூன்றாவது நிரலும் ஒன்றுக்கொன்று மாறுபடுகின்றன என்ற கருத்தை வைத்துக் கொண்டு அம்புக்குறிகள் காட்டிய ஒழுங்கின்படி நிரல்களின் நிறைகளும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டன. இவற்றில் ஒரு தடவையும் மாறுபடாத இலக்கம் எது என்றால், இங்கே கவனியுங்கள், நான் கவனி சொல்லித் தருகின்ற போது இந்த மூன்றும் இங்க வந்தது, இந்த மூன்றும் அங்க போனது, மாறுபட்டது ஒன்றுக்கொன்று. இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டன. ஆனா இப்ப எங்களுக்கு தெரியுது, நடுவில உள்ள இலக்கம் மட்டும் 5 என்பது ஒரு தடவையும் மாறுபடவில்லை. அப்ப கேள்விக்கான விடை 5 என்பது ஆகும். சில வேளைகளில் இந்த சட்டகத்தில இரு தடவைகள் மாறுபட்ட இலக்கங்கள் எவை அல்லது எத்தனை, ஒரு தடவை மாத்திரம் மாறுபட்ட இலக்கங்கள் எத்தனை அல்லது எவை என்று கேள்விகள் கேட்கப்படலாம். இப்ப நாங்கள் இந்த இதில் அவதானிக்கின்ற போது இந்த பிரதான திசைகளில் இருக்கின்ற இலக்கங்கள் எங்களுக்கு தெரிகின்றது, ஒரு தடவை மாத்திரம்தான் இடம் மாறி இருக்கின்றது. அதாவது 2 4 6 8 என்பது 2 4 4 6 8 என்பது ஒரு தடவை மாத்திரம்தான் இடம் மாறி இருக்கின்றது. ஆனால் உபதிசைகளில் இருப்பது 1 3 7 9 இவை இரு தடவைகள் இடம் மாறி இருக்கின்றன என்பதை மிகுந்த கவனமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இங்கே கேட்கப்பட்ட கேள்வி எங்களுக்கு ஒரு தடவையும் இடம் மாறாதது 5 என்பது ஆகும். இது ஒரு இலக்க 1லிருந்து 9 வரையிலான இலக்கங்களை இட்டு செய்யப்படுகின்ற ஒரு செயற்பாடு. இது நாங்கள் இந்த வினாவின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். இறுதி வினா 40வது வினா.
இங்கே ஒரு சட்டகத்துக்கு 3 நிரல் 3 நிலை இருக்கின்றது. சமனான 3 9 கட்டங்கள் இருக்கின்றன. அவற்றுக்குள்ள இச்சட்டகத்தில் நேர்கோட்டில் உள்ள 3 எண்களை கூட்டினால் கிடைப்பது சமமான எண்ணாக அமைவதற்கு வெற்றி அடைப்புக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி, வடகிழக்கிலே இருந்து தென்மேற்கு நோக்கி இப்படியாக, அதாவது முதல் இந்த அழைப்புக்குரிய விடை, அடுத்தது இந்த அழைப்புக்குரிய விடை, அடுத்தது இந்த அழைப்புக்குரிய விடை. வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக திசை வரை இடப்பட வேண்டிய எண்கள் எவை? அப்ப நாங்க இந்த அடைப்புக்குள்ள இந்த அடைப்பில இந்த விடைகள்ல உள்ள எந்த இலக்கத்தை போடும் போது எங்களுக்கு நிறையாகவும் நிரலாகவும் ஒரே பெருமானம் கிடைக்கின்றது என பார்ப்போம் என்று பார்த்தால் எந்த எண்ணை போட்டாலும் ஒரே பெருமானம் தான் கிடைக்கும். காரணம் என்னென்றால் இந்த ரெண்டு பெருமானமும் இந்த ரெண்டு பெருமானமும் ஒரே தொகையாக இருக்கும், 17 17. அப்ப நாங்க இதுல குறுக்கு திசையில வருகின்ற எண்களுக்கு இடையில கண்டுபிடித்தால்தான் எங்களால எது நிச்சயமாக வரும் என்பது தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நாங்கள் இதுல நடுவில உள்ள இலக்கங்கள், அதாவது இந்த இலக்கங்கள்ல எந்த எண்ணை போட்டால் ஒரே பெருமானம் எல்லா பக்கத்தாலும் வர வேண்டும். அப்ப நாங்க முதலாவது விடையை அணுகி பார்ப்போம். இதுல 4 போடுவோமாக இருந்தால் 6 11 17 21 வருகின்றது. அப்ப அடுத்ததாக 7 போடுவோமாக இருந்தால் 12 21 வருகின்றது. அடுத்தது 10 போடுவோமாக இருந்தால் 10 3 13 8 21 வருகின்றது. மேலிருந்து கீழாக 21 வருகின்றது, 21 வருகிறது. குறுக்கு திசையிலையும் 21 வருகிறது, போட்டதும் 21 இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு என்ன தெரிகின்றது? இந்த குறுக்கு திசையில் போடுகின்ற எண்ணம் இந்த கூட்டுத்தொகையும் அல்லது மேலிருந்து கீழாக கூட்டுத்தொகையும் ஒரே எண்ணாக இருக்கக்கூடிய விடை எங்களுக்கு வர வேண்டும். இப்ப 6 7 6 7 8 என்பது அதுக்கும் 21 தான். 5 7 9 என்பது, அதாவது பாருங்க 12 12 9 21 தான். அப்ப நாங்க இதுல மிகுந்த கவனமாக இந்த எண் சட்டக தொடர்பு சார்பான விளக்கம் பெறுதல் வேண்டும். இதற்காக நான் இப்ப உங்களுக்கு ஒரு சட்டகத்தை வரைந்து அந்த எண்களுக்கு இடையில இருக்கிற தொடர்பை உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்கோ. இதிலே 1 2 3 4 5 6 7 8 9 என்ற எண்கள் 3 நிறைகள்ல 3 நிரலாக மாறுபட்டு தோற்றமளிக்கின்றது ஒழுங்கிலே.
இப்ப இந்த எண்ணை நாங்கள் ஒரு அடைப்பு இப்படியாக உருவாக்கி, அதாவது இந்த அடைப்பை இந்த வகையில உருவாக்கி, இந்த இடங்கள்ல ஒவ்வொரு அடைப்புகள் உற்பத்தி செய்து, இது இப்ப உங்களுக்கு இதை பார்ப்பது சுலபமாக இருக்கும். நான் தெளிவாக எழுதி விளக்கம் தருகின்றேன், கவனிங்கோ. ஏனென்றால் சட்டகத்துக்கு போடாம நான் எழுதி விளக்கம் தருகின்ற போது உங்களுக்கு அது தெளிவாக இருக்கும். 4 5 6 7 8 9 இந்த எண்களை நாங்கள் குறுக்காக ஒரு சதுரம் உருவாக்குவதற்கு இப்படி பிரித்தல் வேண்டும். இந்த பிரித்ததுக்கு இப்படியான ஒரு சதுரத்தை உருவாக்குவோமாக இருந்தால் நல்லா அவதானிங்கோ. இப்ப நாங்க இந்த எதிரெதிராக இருக்கிற எண்களை இந்த எண்ணை இங்கேயும், இந்த எண்ணை இங்கேயும், இந்த எண்ணை இங்கேயும், இது இங்கேயும் போட்டால் இந்த எண்களுக்கு இடையே ஒரு தொடர்பு உருவாகும். என்ன தொடர்பு என்றால் இங்க பாருங்க, 4 9 2 3 5 7 8 1 6. இது எந்த பக்கத்தால கூட்டினாலும் 15 வரக்கூடியதாக இருக்கும். இதிலே நிறையாக கூட்டினாலும் 15, 3 நிறைகளையும் 3 நிரல்களும் 15, 3 குறுக்கு திசைகளிலும் 15 வரும். அப்ப இந்த நியதி என்னென்றால் 1 இருந்து 9 வரையிலான எண்களை இவ்வாறு இலக்கமிட்டு நாங்கள் குறுக்கே ஒரு சட்டகத்தை உருவாக்கும் போது வருகின்ற பெருமானம் 15. 2 இருந்து 10 வரை உருவாக்குகின்ற போது ஒவ்வொரு சட்டகத்திலும் ஒவ்வொரு எண்ணு கூடும். இப்ப நாங்க 2 இருந்து 10 என்றால் இது 5ஆகவும், சாரி வேறு ஒரு மையில் காட்டுறேன், இது 5ஆகும், இது 10ஆகும், இது 3ஆகும், இது 4ஆகும், இது 6ஆகும், இது 8ஆகும், இது 9, இது 2, இது 7ஆகும். அப்போ ஒவ்வொன்று கூடுகின்றபடியால் அது 18ஆக இருக்கும். அதே மாதிரி 3 இருந்து 11 வரை என்றால் 21ஆக இருக்கும். அப்போ பொது வித்தியாசம் 3 3ஆக கூடிக்கொண்டு போகின்றது. இது இந்த அடிப்படை கருத்தை வைத்துத்தான் நாங்கள் இதற்கு இலகுவாக விடையளிக்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கு பலமுறை தந்த சட்டகங்கள்ல இப்ப இந்த மாதிரி 4 எண்கள் இருக்குமா இருந்தால், 4 நிறை 4 நிரல், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 ஆகிய எண்கள்ல ஒரு தொடர்பு, அதாவது இந்த பக்கத்தால கூட்டினால் நிறையாகவோ நிரலாகவோ குறுக்காகவோ கூட்டினால் ஒரே பெருமானம் பெறக்கூடிய சட்டகம் செய்வதற்கு செய்யப்பட வேண்டிய ஒழுங்கை நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்கோ.
இந்த வடக்கு திசையில் இருக்கின்ற இரு எண்கள் இலக்கங்களையும் இல்லை இரு எண்களையும், ஏனென்றால் இரு இலக்கம் இருக்கின்றபடியால் ஒரு இலக்கம் இரு இலக்கம் என்று சொல்லாமல் எண்களையும், வடக்கு திசையில் இருக்கின்ற எண்களை தெற்கு திசைக்கும் தெற்கு திசையில் இருக்கின்ற எண்களை வடக்கு திசைக்கும் மாற்ற வேண்டும். அதே மாதிரி மேற்கு திசையில் இருக்கின்ற எண்களை கிழக்கு திசைக்கும் கிழக்கு திசையில் இருப்பதை மேற்கு திசைக்கும் மாற்ற வேண்டும். நடுவில் உள்ளவை உபதிசைகள்ல ஒன்றுக்கொன்று மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். இப்ப எங்களுக்கு இப்படியான சட்டகம் தந்து கேள்விகள் கேட்கப்படலாம். இதுல மாறுபடாத எண் இது என்று கேட்கப்படலாம். அப்ப இங்க மாறுபடாம ஒரு இடம் மாறுபடாம இருக்கிறது 1, 4, 13, 16. இந்த 4 எண்களும் ஒரு தடவையும் ஒரு இடமும் மாறுபடாமல் அந்த சட்டகம் உருவாகின்றது, ஒரே பெருமானம் வருவது. பிறகு 2, 3 இங்கே வந்துவிட்டது, 14, 15 இங்கே வந்துவிட்டது, 8, 12 இங்கே வந்துவிட்டது, 5, 9 இங்கே வந்துவிட்டது. இப்ப 6, 11க்கு இடையிலே 11 இங்கே வருது, 6 இங்கே வருது, 10 இங்கே வருது, 7 இங்கே வருது. இந்த சட்டகத்தை நீங்க எந்த திசையில கூட்டி பார்த்தாலும் இந்த சட்டகத்திலே நிறையாகவோ நிழலாகவோ குறுக்காகவோ கூட்டி பார்த்தால் பெருமானம் 34 கிடைக்கும். இந்த பக்கத்தால கூட்டினாலும் 34 கிடைக்கின்றது. மேலிருந்து கீழாக 34 தான், மேலிருந்து கீழாக 34, இது 34, இது 34, குறுக்கு திசைகள்லையும் 34, இங்கே குறுக்காக கூட்டினாலும் 34. அப்ப இதுல என்ன எங்களுக்கு விளங்குது? 1ல இருந்து 16 வரையில இப்படியாக எழுதி மாத்திரம் 34 வரும். இதே நேரம் நாங்க 2ல இருந்து 17 வரையில எழுதினால் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று தானே கூடும். அப்ப 38 கிடைக்கும். 4 பொது வித்தியாசமா வரும். 3ல இருந்து 18 வரையில எழுதினால் 42 வரும். 4ல இருந்து 19 வரையில எழுதினால் 46 வரும். இப்போ உங்களுக்கு இது எண் விளக்கம் சார்பான எண்கோல அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஆற்றல் திறமை இருக்கும் பட்சத்தில் நாங்க பரீட்சையை என்ன மாதிரி கேள்விகள் அமைகின்ற போதும் நாங்கள் அதை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்று. இனி மூன்றாவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சையை எதிர்கொள்வோம். அதற்கு முதல் இவற்றையெல்லாம் நீங்கள் கிரகித்து வைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு நல்ல ஒரு பரீட்சைக்கு பலனை தரும் என கூறிக்கொண்டு.